சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் அடுத்து அறிவிக்கக்கூடிய தேர்வு வட்டார கல்வி அலுவலர் தேர்வு, பிளாக் எஜுகேஷனல் ஆபீசர் 2025. ஸோ இந்த தேர்விற்கான நோட்டிபிகேஷன்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர்ல கண்டிப்பாக டிசம்பர் 31, 2025க்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இதற்கான நோட்டிபிகேஷனை நம்ம எதிர்பார்க்கலாம் என்பதுதான் தற்பொழுதைய செய்தி. அதிகபட்சம் டிசம்பர் 31, அதுக்குள்ளேயே உங்களுக்கு இந்த நோட்டிபிகேஷனுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த வட்டார கல்வி அலுவலர் தேர்விற்கு வெற்றிக்கு தேவையான தகவல்கள். ஸோ உங்களுக்கு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்திருக்கக்கூடிய சிலபஸ், ஸோ அந்த சிலபஸை வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக கவர் பண்ணி நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், ஸ்டடி மெட்டீரியல் 17 தொகுதியுடைய ஸ்டடி மெட்டீரியலானது உங்களுக்கு நம்ம என்ன செய்கிறோம், ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியலை தொடர்ந்து நம்ம கொஷின் பேங்க் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்கிறோம், ப்ரொவைட் பண்ணுறோம். இந்த கொஷின் பேங்கை தொடர்ந்து 200 தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ், சரிங்களா, 200 தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ். ஸோ இது மூன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரீ வெர்ஷன்ல நம்முடைய சுபிக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் ஒவ்வொருவருமே பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக இது மூன்றையுமே நம்ம கிரியேட் பண்ணி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், மொபைல் ஆப்ஸ்ல ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஸ்டடி மெட்டீரியல், அதே மாதிரி கொஷின் பேங்க், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேஜோட கொஷின்ஸ்னு ஒன் பை ஒன்னா நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். இறுதியாக உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய தகவல் வந்து பார்த்தீங்கன்னா திருப்புதலுக்கான ஒன்லைனர். ஸோ இந்த திருப்புதலுக்கான ஒன்லைனர் சொல்லி பார்க்கும் பொழுது உங்களுக்கு மூல புத்தகங்களை முழுமையாக தொகுத்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஸ்டடி மெட்டீரியல்ங்கிறது ஸ்கூல் புக்கு, மூல புத்தகம், ஸோ இலக்கிய வரலாறு, இந்த மாதிரி புத்தகங்களை நம்ம கவர் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு இந்த ஒன்லைனருங்கிறது முழுக்க முழுக்க மூல புத்தகத்துல நீங்க என்னென்ன தகவலை தெரிஞ்சிருக்கணும், ஸோ எல்லாத்தையுமே தொகுத்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம் திருப்புதலுக்கான. ஏன்னா இந்த எக்ஸாமோட நோட்டிபிகேஷன்ங்கிறத நம்ம எதிர்பார்க்காம இப்ப இருந்தே படிச்சா மட்டும்தான் நம்ம என்ன செய்ய முடியும், வெற்றி பெற முடியும் என்பதற்காக நம்ம திருப்புதலுக்கான ஒன்லைனரும் நம்ம கிரியேட் பண்ணிட்டோம். அப்ப இந்த ஸ்டடி மெட்டீரியலை ரீட் பண்றீங்க, அதோட இந்த ஒன்லைனரை நீங்க ஃபாலோ பண்ணிக்கிறீங்க. நம்ம கொடுக்கக்கூடிய டெஸ்ட், கொஷின் பேங்க், ஸோ இதை மட்டும் நீங்க அட்டன் பண்ணாலே போதும், வேற எதையுமே பார்க்க வேண்டாம். ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கக்கூடியதான் உங்களுக்கு தொகுத்து கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை. ஸோ அதுல உங்களுக்கு எல்லாத்தையுமே நம்ம என்ன செஞ்சிடறோம், தொகுத்து கொடுத்துறோம். தொகுத்து கொடுக்கறத படிக்கணும். அப்ப இந்த ஸ்டடி மெட்டீரியலை ஃபாலோ பண்றீங்க, கொஸ்டின் பேங்கை ஃபாலோ பண்றீங்க, இந்த ஒன்லைனரையும் ஃபாலோ பண்றீங்க. அப்ப இந்த ஒன்லைனர் மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோர் சப்ஜெக்ட்ன்ட்டு ஒரு பார்ட் கொடுக்குறாங்க, அடுத்து பார்ட் 2ன்னு கொடுக்குறாங்க. இந்த கோர் சப்ஜெக்ட்ல ஃபர்ஸ்ட் யூனிட்டாக இருக்கக்கூடியது தமிழ். ஸோ அந்த தமிழ்ல 16 வினாக்களானது கேட்குறாங்க. இந்த 16 வினாக்களும் இங்கே இருக்கக்கூடிய பகுதியிலிருந்து வரணும் என்பதை அடிப்படையாக கொண்டு 17,350 ஒரு வரி வினாவிடை தொகுப்பு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 3 புத்தகமாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ கிரியேட் பண்ணி ஆசிரியர்களுக்கு இந்த இலவசமாக இந்த ஃப்ரீ வெர்ஷன்ல நம்ம இப்போ என்ன செஞ்சிருக்கோம், அப்லோட் பண்ணியிருக்கோம். இதை நீங்க ஃபாலோ பண்ணும் பொழுது தமிழ்ல உங்களுக்கு 16 வினாக்கள் கம்பல்சரி உங்களுக்கு கிடைச்சிடும். வேற எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸ்டடி மெட்டீரியல், கொஸ்டின் பேங்க் கொடுத்துட்டோம், அதோட ஒன்லைனர். ஸோ இது மூணுமே உங்களுக்கு வினாக்கள் வெளியில் செல்வதற்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்துல மொத்தம் 150 வினாக்கள். இந்த 150 வினாக்கள்ல 16 வினாக்களுக்கான ஒன்லைனர் இப்போதைக்கு உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ இதனை தொடர்ந்து ஒவ்வொன்றுக்குமே ஒன் பை ஒன்னா நம்ம ப்ரொவைட் பண்ணி 25 டிசம்பர் 25ல டோட்டலா எல்லாத்துக்குமே சேர்த்து நம்ம என்ன செஞ்சிருவோம், ஒன்லைனரும் உங்களுக்கு கொடுத்துருவோம். எக்ஸாம் நோட்டிபிகேஷன் போது எல்லாமே உங்க கையில இருக்கும். அந்த அளவிற்கு ஒவ்வொன்றையுமே நம்ம கொடுத்துருக்கோம். இங்க கொடுத்துருக்கிறத மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும், வேற எதையுமே பார்க்க வேண்டாம். அப்ப இந்த இலவசமாக ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு கொடுத்து, கொஸ்டின் பேங்க் கொடுத்து, 200 தேர்வுகள் கொடுத்து, ஒன்லைனரும் நம்ம கொடுக்குறோம். இது எல்லாமே மொபைல் ஆப்ஸ்ல. அப்ப அதனுடைய சாம்பிள் எப்படி பார்க்கறது, மொபைல் ஆப்ஸை எப்படி யூஸ் பண்றது, ஸோ அதுதான் ஏற்கனவே நம்ம சொன்னது மாதிரி ஆப்ஸுக்கு மட்டும் நீங்க 500 பே பண்ற மாதிரி இருக்கும். பே பண்ணிட்டு அந்த குரூப்ல நீங்க ஆட் ஆயிட்டீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு அதுக்குள்ளேயே வந்துடும். ஸோ அப்போ அதை எப்படி சாம்பிள் பார்த்து அதை ஒர்க் அவுட் பண்றது, அதுதான் அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய பகுதி. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சுபி குழுவினுடைய மொபைல் ஆப்ஸை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செஞ்சுக்கிறீங்க, ஓப்பன் பண்ணிருங்க. நீங்கள் பேமெண்ட் கட்டி நீங்கள் ஜாயின் பண்ணோன்னே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த குரூப்பில் நம்ம ஆட் பண்ணிடுறோம். ஆட் பண்ணோன்னே உங்களுக்கு தெரியக்கூடிய பகுதி TRB BEO exam 2025 question answer பேங்க்னு சொல்லி ஒரு குரூப் விசிபிள் ஆகும். அந்த குரூப்பை கிளிக் பண்ணி நீங்கள் ஸ்டடி மெட்டீரியலுங்கிற ஃபோல்டருக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸ்டடி மெட்டீரியல் ஃபோல்டருக்குள்ளே போயிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 200 தேர்வு, அதற்கான detail, study material, question bank எல்லாமே இதுக்குள்ளே இருக்கும். இப்போ இந்த ஸ்டடி மெட்டீரியலை கிளிக் பண்ணுறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஇஓ எக்ஸாமுக்கான 167 டெஸ்ட்டு 2023 பேஜில் கொடுத்ததையும் இதில் உங்களுக்கு நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். டிகிரி ஸ்டாண்டர்டுக்கான கொஸ்டின் பேங்க். அடுத்து பாருங்க, BEO exam one liner question answer bank.
ஸோ ஒன்லைனர் இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மெயினானது. இப்போ தமிழுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். அப்போ முதல்ல இருக்கக்கூடியது TRB BEO Tamil one liner book 1. Book 1 நம்ம கிளிக் பண்ணோம்னா கிட்டத்தட்ட 515 பக்கங்களை உடையது. 515 பக்கங்களை உடைய ஒன்லைனர். ஸோ இதை அப்படியே நம்ம ஓப்பன் பண்றோம். ஓப்பன் பண்ணும் பொழுது இந்த முதல் புத்தகம் 515 பக்கம். ஸோ இதுல 5135 வினாக்களானது ஒன்லைன்ல இருக்கு. அப்ப இது என்னென்ன போர்ஷனை கவர் ஆயிருக்குது? சங்க இலக்கியம், சங்கம் பற்றிய குறிப்புகள், பாட்டும் தொகையும், தொகுப்பு முறை, சங்க இலக்கியத்தினுடைய சிறப்பு, 18 கீழ்கணக்கு நூல்கள், நீதி நூல்களின் சிறப்பு, ஐம்பெரும் காப்பியங்கள், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஐஞ்சிறு காப்பியங்கள், பக்தி இலக்கியம், தேவாரத்தோட இந்த முதல் புக்கை நம்ம முடிச்சிருக்கோம். ஸோ அப்ப இதுல என்ன மாதிரியான பொருளடக்கம் இருக்குது? ஸோ முதல்ல வந்து பாத்தீங்கன்னா 5135 ஒருவரி வினா விடைன்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சங்கம் பற்றிய குறிப்புகள். ஸோ முதல் டாபிக் வந்து பாத்தீங்கன்னா சங்கம் பற்றிய குறிப்புகள். இதுல வந்து பாத்தீங்கன்னா 273 ஒன்லைனர் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ முதல் 16 பக்கங்கள் வரைக்கும். அடுத்து சங்க இலக்கியம்னா என்ன? ஸோ அதனுடைய தகவல்கள் 308 வினாக்களாக அது 17வது பக்கத்திலிருந்து 36வது பக்கம் வரைக்கும். அடுத்து சங்க இலக்கியமும் சங்க மருவிய கால இலக்கியங்கள், அதாவது 8 தொகை, 10 பாட்டு, 18 கீழ்கணக்கு எல்லாத்தையுமே கவர் பண்ணி 1542 வினாக்கள் 37வது பக்கத்திலிருந்து 282வது பக்கம் வரைக்கும். அடுத்து சங்க இலக்கியத்தினுடைய சிறப்புகள், இதுல ஒரு 500, 283ல இருந்து 312 வரைக்கும். அடுத்து சங்க இலக்கியத்தினுடைய பாடல் வரிகள், ஏன்னா பாடல் வரிகள் கொடுத்து வினாக்கள் கேட்பாங்க என்பதை அடிப்படையாக வைத்து அதுல ஒரு 300 வினாக்கள் 334வது பக்கம் வரைக்கும். அடுத்து அறநூல்களின் சிறப்புகள், இதுதான் 18 கீழ்கணக்கு நீதி நூல்கள் எல்லாமே 407 வினாக்கள் 335ல இருந்து 364 வரைக்கும். அடுத்து பாட்டும் தொகையும், பாட்டும் தொகையும் 412 வினாக்கள் 365ல இருந்து 391 வரைக்கும். அடுத்து காப்பியங்கள், பக்தி இலக்கியங்கள், 12 திருமுறைகள்ன்ட்டு 5135 பகுதிகள் வினா விடைகளானது முதல் புத்தகத்துல நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். So one liner question answer, questions answer. So அந்த அடிப்படையில வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், எல்லாத்தையுமே தொகுத்து கொடுத்துருக்கோம். ஸோ இது முதல் புத்தகம். ஸோ இரண்டாவது புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்லைனர் 2.
ஸோ இந்த ஒன்லைனர் 2 வந்து பார்த்தீங்கன்னா 504 பக்கங்களை உடையது. ஒன்லைனர் 2 504 பக்கம். ஸோ இது மீதி இருக்கக்கூடிய தகவல்கள். மீதி இருக்கக்கூடிய தகவல் என்ன? 4000 திவ்ய பிரபந்தம், திருமந்திரம், திருப்புகழ், பட்டினத்தார். ஸோ எல்லாத்தையுமே கவர் பண்ணி இலக்கணத்தை தவிர்த்துட்டு மற்ற எல்லாத்தையுமே இதில் நம்ம கவர் பண்ணிடுறோம். ஸோ இதில் டோட்டலாக கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6276 வினா விடைகள். அப்போ ஃபர்ஸ்ட் 4000 திவ்ய பிரபந்தம், திருமுறைகள், பக்தி இலக்கியத்தை பயிற்சி வினாக்கள். ஏன்னா இதுக்கு முன்னாடி கொடுத்துருக்கக்கூடியதெல்லாம் நீங்க படிச்சுட்டு ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கிறக்கூடிய அளவிற்கு பயிற்சி வினாக்கள். ஸோ எல்லாத்தையுமே சிற்றிலக்கியங்கள் ஒன் பை ஒன்னா அதனுடைய பக்கங்கள்னு சொல்லி எல்லாத்தையுமே இந்த இடத்துல நம்ம என்ன செஞ்சிட்டோம், டோட்டலாக தொகுத்து கொடுத்துருக்குறோம். ஸோ ஆசிரியர்கள் இதை முழுமையாக பயன்படுத்திக்கலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது புத்தகம். மூன்றாவது புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இலக்கணத்தை ஒன்லைனராக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். அது போக இலக்கண ஒன்லைனர் போக மற்ற எல்லாத்தையுமே டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிட்டோம், ஃபுல் மாடலாக கொண்டு வந்துட்டோம். ஏன்னா தமிழுக்கு ஒரு ஃபுல் மாடல் வேணும் என்பதற்காக. ஸோ இதை நம்ம பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5945 வினாக்கள். ஸோ இது மூணாவது பகுதி. இதில் பார்த்தீங்கன்னா எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி, அது மட்டும் இல்லாமல் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு, முழு மாதிரி தேர்வு, தமிழுக்கான 16 வினாவுக்கான முழு மாதிரி தேர்வுன்னு எல்லாத்தையுமே இதில் நம்ம என்ன செஞ்சிட்டோம், கவர் பண்ணிட்டோம். 452 பக்கங்களை உடையது. ஸோ அது போக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இலக்கணம், ஃபர்ஸ்ட் இலக்கணத்துக்கு 2 பகுதி கொடுத்துருக்கோம். வினாவிடை 1, வினாவிடை தொகுப்பு 2ன்ட்டு. முதல்ல 1717 வினாக்கள், முதல் தொகுப்புல 1717 வினாக்கள், இரண்டாவது தொகுப்புல 311 வினாக்கள். ஸோ டோட்டலா வந்து பார்த்தீங்கன்னா இதுவே 2000த்திற்கும் மேற்பட்ட 2028, சரிங்களா? ஸோ 2028 வினாக்கள் இலக்கணத்திற்கு 171 பக்கம் வரைக்கும் கொடுத்துட்டோம். அடுத்து ஒவ்வொரு டாபிக் வைஸா இம்பார்ட்டன்ஸா நம்ம ஃபுல் மாடலா உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கோம், இதில் கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ ஆசிரியர்கள் இதை முழுமையாக பயன்படுத்திக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 5945. ஸோ இந்த இலக்கணத்திற்கான வினாக்கள் என்பது ஒன்லைனராகவே நம்ம என்ன செஞ்சிட்டோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ 2000 வினாக்கள் வரைக்கும் இதை நீங்கள் மேக்சிமம் பார்த்தாலே போதும். இது இலக்கணத்தை தவிர்த்து வேறு எதுவும் போகிறதுக்கான வாய்ப்பே இல்லை.
ஆக மொத்தத்தில் தமிழில் 3 புத்தகம், 16 வினாவிற்கு இது போதும். ஸோ இதை ஆசிரியர்களுக்கு உங்களுக்கு நான் ஃப்ரீ வெர்ஷனில் நான் கொடுத்துருக்கிறேன். ஆசிரியர்கள் இதை பயன்படுத்திக்கலாம். ஸோ வேற யாரும் தேவைங்கிற பட்சத்தில் சுபிக்குழுவை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். ஸோ தமிழுக்கான முழு தொகுப்பு இது போக அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷுக்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், 2 தொகுதி கிரியேட் பண்ணியிருக்கோம். இங்கிலீஷ் 1, இங்கிலீஷ் 2ன்னு 2 புத்தகம். இங்கிலீஷுக்கு ஒன்லைனர், அதே மாதிரி மேக்ஸுக்கு ஒன்லைனர் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 286 வினாக்கு 286 பக்கங்களையுடைய மேக்ஸுக்கு. ஸோ டோட்டலாக புக் பேக்கில் இருக்கக்கூடியது. ஸோ எல்லாத்தையுமே ஒன்லைனராக நம்ம என்ன செஞ்சுட்டோம், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இதை ஆசிரியர்கள் முழுமையாக ஸ்கூல் புக்கு கண்டென்ட்டுக்கு இதை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், பேசிக்கு ஃபாலோ பண்ணிக்கலாம். மேக்ஸுக்கான ஒன்லைனர் இது. ஸோ அது போக வந்து பார்த்தீங்கன்னா ஜிகே சொல்லும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா 10 வினாக்கள், அதற்கான ஒன்லைனரும் இங்கே நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜிகேல 3000த்திற்கும் மேற்பட்ட ஒன்லைனர் இதில் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம் ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸாக. சரிங்களா? ஸோ பொது அறிவுக்கானது. ஸோ இதை ஆசிரியர்கள் என்ன செய்யலாம், பயன்படுத்திக்கலாம். ஜிகே 10 மார்க்குக்கும் கொடுத்துட்டோம். ஆக மொத்தத்தில் இதை டோட்டலாக நீங்கள் எடுத்துக்கிற பட்சத்தில் உங்களுக்கு நம்ம என்ன ப்ராசஸ் பண்ணியிருக்கோம், தமிழுக்கானதை கொடுத்துட்டோம். சரிங்களா? தமிழ் உங்களுக்கு 16 கொஷின்ஸ், அதற்கு நம்ம கொடுத்துட்டோம் 3 புத்தகமாக. அதே மாதிரி இங்கிலீஷுக்கு பொறுத்த வரைக்கும் ஒன்லைனர் 16 மார்க்கு, அதுக்கு 2 புத்தகம், அதுவே போதும். அதே மாதிரி மேக்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சுருக்கோம், 24 வினாக்கள். ஸோ இதற்கு ஒரு புத்தகம். அடுத்து ஜிகே வித் சிஏ, ஸோ இதற்கு வந்து 10 மார்க்கு, இதில் ஒரு புத்தகம். ஸோ மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 7 புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நம்ம அப்லோட் பண்ணிட்டோம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம கொடுக்க வேண்டிய பகுதின்னு பார்த்தீங்கன்னா சயின்ஸ், அடுத்து சோசியல். ஸோ இந்த சயின்ஸ்ன்னு எடுத்துக்கிற பொழுது 4 பிரிவுகளானது சயின்ஸில் காணப்படும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸு, அடுத்து கெமிஸ்ட்ரி, சரிங்களா, கெமிஸ்ட்ரி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாட்டனி, சுவாலஜி, சரிங்களா, பாட்டனி சுவாலஜி சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா 4. அதே மாதிரி சோசியலை எடுத்துக்கிட்டிங்கன்னா இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா 4 பகுதியாக இருக்கும். ஒன்று ஹிஸ்ட்ரி, சரிங்களா, அடுத்து பாலிட்டி, எக்கனாமிக்ஸ், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜியாகிரபி, சரிங்களா. ஸோ இது சயின்ஸு சோசியலுக்கு கொடுக்கணும். அடுத்து சைக்காலஜி.
சைக்காலஜிக்கு ஆல்ரெடி நம்ம கிரியேட் பண்ணிட்டோம். ஸோ அதில் ஒரு சில நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா மாற்ற வேண்டியது இருக்குது, நம்பர் கரெக்ஷன் பார்க்க வேண்டியது இருக்கனால சைக்காலஜி இப்போதைக்கு அப்லோட் பண்ணலாம். அப்போ இந்த மூன்றுக்கானதை அடுத்து ஒன் பை ஒன்னா அதிகபட்சம் டிசம்பர் 24க்குள்ள உங்களுக்கு கொடுத்துருவோம். டிசம்பர் 25ல இருந்து ஆசிரியர்கள் இதை என்ன செஞ்சுக்கலாம், முழுமையாக படிக்கலாம். அப்புறம் இதுல இருந்து உங்களுக்கு டெஸ்ட்டுக்கான வழிமுறைகளை அடுத்து நம்ம என்ன செய்றோம், கிரியேட் பண்றோம். ஆக மொத்தத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்லைனர் ரிவிஷனுக்கு இதை கிரியேட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி நீங்க படிக்கும் பொழுது உங்களுக்கு வினாக்கள் வெளியில் செல்வதற்கு வாய்ப்பே கிடையாது. ஒவ்வொரு ஆசிரியர்களும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதுல வேற ஏதாவது, ஏன்னா எல்லாமே ₹500ங்கிறது மொபைல் ஆப்ஸுக்கு மட்டும்தான் நீங்க பே பண்ண போறீங்க. மற்ற எல்லாமே ஃப்ரீயா உங்களுக்கு ஒரே இடத்துல நம்ம கொடுத்துறோம். நீங்க லைஃப் டைம் வரைக்கும், இதனுடைய மெயின் ரீசனே வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் டைம் வரைக்கும் இதை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கிறக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கியிருக்கோம். பயன்படுத்திக்கோங்க. ஸோ மேலும் தகவல்கள் சந்தேகங்களுக்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.